எத்தனை உறவுகள் நமக்கு காரியா இருந்தாங்க தெரியுமா முகத்தை இருக வச்சுட்டு அவ்வளவு நன்மை நம்ம செஞ்சிருப்போம் ஏதோ ஒரு ஒன்னு ரெண்டு காரியம் நம்ம மிஸ் பண்ணிருப்போம் அதை வச்சுட்டு பெரிய ஒரு துரோகிய போல பாப்பாங்க வில்லனை போல பாப்பாங்க அவங்களுக்கு செஞ்ச நன்மை நன்மையெல்லாம் ஒரு செகண்ட் யோசித்தா கூட ஆண்டவர் கேட்குற நான் உனக்கு காரியுளா இருந்தானா யாரோ உனக்கு காரியுளா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நீ பகைக்கிறது என்ன இல்லவா ஆண்டவர் கேட்குற நான் உனக்கு வனாந்தரமா இருந்தானா நீ வனாந்தரத்துல நான் உனக்கு ஏதாவது தராம இருந்தானா ஆனா உன் உறவுகள்ட்ட எத்தனை பேர்ட்ட போய் நீ கேட்டிருப்ப எத்தனை காரியம் அவங்கள்ட்ட இருக்குது ஆனா உனக்கு தராம இருந்தாங்கல்ல எல்லாம் வச்சிட்டு உனக்கு வராந்திரமா இருந்தாங்கல்ல

அண்ணா நீ என்ன தானே பகைக்கிற என்ன தானே விடுற ஆண்டவரே தப்பு பண்ற ஆண்டவரே இனி என் வலி நித்திய வலி ஆண்டவரே ஆண்டவர் சொல்றார் இது நிமித்தம் நீ திரும்பினா உன்ன நான் என் பாதரட்சியா வல்ல என் வாய் போல வைப்பேன் என் வாய் போல வைப்பேன்